சின்ன பறவை. அது சின்னதுதான், ஆனால் அதன் மனம் பெரியது. ஒரு நாள் குரங்கு குட்டி ஆற்றில் விழும்போது பயம் இருந்தும் தைரியமாக உதவி கேட்டு அதன் உயிரை காப்பாற்றும் அழகான கார்ட்டூன் கதை இது. ஒரு அழகான பசுமையான காடு. அந்த காட்டில் பெரிய மரங்கள், குளங்கள், ஆறுகள், பறவைகளின் குரல் எல்லாம் சேர்ந்து ஒரு பூமியின் சொர்க்கம் போல இருந்தது. அந்த காட்டில் சின்ன நீல பறவை ஒன்று வாழ்ந்தது. அந்த பறவையின் இறகுகள் மின்மினித்து ஒளி வீசும். யாரு பார்த்தாலும் சின்ன அழகி என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அந்த பறவைக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவள் எதற்கும் பயப்படுவாள். மரம் அசைந்தாலும் பயம், இலை சத்தம் வந்தாலும் பயம். காற்று பெரிதாக வீசினால் உடம்பே நடுங்கும். மழை துளி விழுந்தாலும் திடுக்கென்று நடுங்கும். எல்லா விலங்குகளும் இதை தெரிந்து கொண்டிருந்ததால் அந்த பறவை ரொம்ப பயப்படுபவள் என்று சொல்வார்கள். ஒரு நாள் அந்த பறவை ஒரு பெரிய மரத்தின் கிளையில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுது மரக்கிளையில் இருந்த ஒரு ஆந்தை அவளை கவனித்தது. நீலப்பறவையே, ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய் என்று ஆந்தை மெதுவாக கேட்டது. நீலப்பறவை தலையை குனிந்து மெதுவாகச் சொன்னது, எல்லாமே எனக்கு பயமாக இருக்கிறது. நான் எதையும் சரியாக செய்ய முடியவில்லை. என்னை எல்லோரும் பயப்படுபவள் என்று சொல்கிறார்கள். ஆந்தை சிரித்தது. பயம் எல்லாருக்கும் வரும் நீலப்பறவையே, ஆனால் பயத்தை கடந்து நிற்கும் தைரியம்தான் ஒருவரை பெரியவனாக்கும் என்று சொன்னது. பறவை ஆந்தையின் வார்த்தைகளை கேட்டும் இன்னும் தைரியம் வரவில்லை. அதற்குள் அடுத்த நிமிடம் திடீரென காட்டில் ஒரு பெரிய சத்தம். அர் என்று குரங்கின் ஒரு சத்தம். பறவை பயத்தில் திடுக்கிட்டது. ஆந்தையும் பார்த்தது. அது ஒரு குரங்கின் குட்டி. அது ஆற்றின் ஓரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தது. அங்கே இருந்த மண் ஈரமாக இருந்ததால் கால் வழுக்கி கீழே விழுந்துவிட்டது. ஆற்றில் நீர் மெதுவாக பாய்ந்தாலும் குரம்பு குரங்கிற்கு அது பெரிய ஆபத்து. அது நடுங்கி யாராவது உதவுவார்கள் என்ற நம்பிக்கையில் சத்தமிட்டது. பறவை அந்த காட்சியை பார்த்ததும் இதயம் நிறைய பயத்தால் நடுங்கியது. நான் இப்போது என்ன செய்ய? எனக்கு உதவி செய்ய தைரியம் இருக்காது என்று கவலையாக நினைத்தது. ஆந்தை நீலப்பறவையை பார்த்தது. பறவையே, நீ ஏதேனும் செய்ய வேண்டும். உன் உடல் சின்னதுதான், ஆனால் உன் மனம் பெரியது. பயம் இருந்தாலும் ஒரு முயற்சி செய் என்று ஆந்தை ஊக்கமளித்தது. பறவை ஆழமாக மூச்சுவிட்டது. நான் முயற்சி செய்து பார்க்கிறேன் என்று மனதில் சொன்னது.
பறவையின் துணிவு ஆரம்பமானது. பறவை நேராக ஆற்றின் பக்கம் பறந்து சென்றது. நீரில் விழுந்திருந்த குரங்கின் குட்டி நீல பறவையை பார்த்ததும் கண்களில் நம்பிக்கை பிறந்தது. ஆனால் பறவை அந்த குட்டியை தூக்கி காப்பாற்ற முடியாது. அதற்கு கையையும் பிடிக்க முடியாது. பறவை என்ன செய்ய முடியும்? பறவை தன்னிடமே பேசிக்கொண்டது. நான் இதை ஒருத்தியாக செய்ய முடியாது, ஆனால் உதவி கேட்கலாம் என்று. பறவை தன்னுடைய முழு சக்தியுடன் கூச்சலிட்டது. கூக் கூக், குரங்கு குட்டி தண்ணீரில் விழுந்து விட்டது. அம்மா, எங்கே இருக்கிறாய் என்று கூவியது. பறவை மேலே உள்ள கிளைகளுக்கு பறந்து சென்று இன்னும் சத்தமாக கூவியது. சில நிமிடங்கள் கழித்து ஒரு பெரிய அம்மா குரங்கு பறவையின் கூவலை கவனித்து கீழே வந்தது. அதை பார்த்த பறவை நிம்மதியடைந்தது. அம்மா குரங்கு கேட்டது, என் குட்டி எங்கே என்று கேட்டு பறவையின் பின்னால் சென்றது. ஆற்றின் அருகே சென்று பார்த்ததும் அது வேகமாக ஓடி தன் குட்டியை தனது கைகளில் தூக்கி எடுத்துக் கொண்டது. குரங்கு குட்டி அம்மாவை அணைத்துக் கொண்டு அழுது கொண்டது. அது பறவையை பார்த்து நன்றி நன்றி என்று சொல்லும் போல தோன்றியது. அம்மா குரங்கும் நெகிழ்ந்து பறவையை நோக்கி சொன்னது, நீ சின்ன பறவைதான், ஆனால் உன் உதவி பெரியது. உன் கூச்சல் இல்லாமல் இருந்திருந்தால் நான் என் குட்டியை இப்படி விரைவாக காப்பாற்ற முடியாது. உன் துணிவுக்கு நன்றி. அதை கேட்ட பறவைக்கு கண்களில் நீர் வந்தது. அது முதல் முறையாக தன்னைத்தானே பெருமையாக உணர்ந்தது. அந்த நாள் முதல் அந்த சின்ன பறவை முழுக்க மாறிவிட்டது. பறவை இன்னும் சின்னதுதான், ஆனால் பயம் மீது துணிவை தேர்ந்தெடுக்க கற்றுக்கொண்டது. இப்போது யாராவது உதவி கேட்டால் உடனே பறந்து சென்று உதவி செய்யும். காடு முழுக்க விலங்குகள் இதுதான் எங்கள் துணிவான நீல பறவை என்று பெருமையாக சொல்வார்கள். பறவை ஒவ்வொரு நாளும் தன்னிடம் ஒரு வார்த்தை சொல்லும். நான் சின்னவளாக இருந்தாலும் நான் உதவி செய்ய முடியும். கதையின் பாடம்: உடல் சின்னதா பெரிசா என்பது முக்கியமல்ல. நல்ல மனமும் உதவி செய்யும் தைரியமும் இருந்தால் நாமும் பெரிய உதவி செய்ய முடியும். பயம் இருந்தாலும் முயற்சி செய்தால் அதுதான் உண்மையான துணிவு. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஹைப் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.